அக்டோபர் இருபத்தி ஆறு. இன்றைய புனித திருத்தந்தை புனித எவரிஸ்டஸ். பெத்லகேமை சேர்ந்த யூதா என்பவரின் மகன்தான் எவரிஸ்டஸ். யூதா பெத்லகேமிலிருந்து அந்தியோக்கியா வந்து குடியேறியவர். யூதரான எவரிஸ்டஸ் திருமுழுக்கு பெற்று கிறிஸ்தவரானார். ரோமைக்கு சென்று குருத்துவ அருள் பொழிவை பெற்றார். திருத்தந்தை கிளமன் கொல்லப்பட்டதால் மக்களுடைய வேண்டுகோளுக்கிணங்க கிபி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு வாக்கில் திருத்தந்தையாக பொறுப்பேற்றார். இவர் ஏறக்குறைய எட்டு ஆண்டுகள் திருத்தந்தையாக இருந்து மக்களை நம்பிக்கையில் மேலும் உறுதிப்படுத்தினார். இவருடைய காலத்தில் இருந்த ரோமை பேரரசர்கள் கிறிஸ்தவர்களுக்கு எதிராக கொடுமைகளை அதிகப்படுத்தினர். திரு அவை நிர்வாகத்தை சீருடன் நடத்த விரும்பிய எவரிஸ்டஸ் ரோமையை இருபத்தி ஐந்து தல திருச்சபைகளாக பிரித்து ஒவ்வொன்றிற்கும் பொறுப்பாளர்களை நியமித்தார். நகரில் ஏழு திருத்தொண்டர்களை நியமித்தார். புதிய ஆலயங்களை புனிதப்படுத்துவதற்கான சடங்கு முறைகளை சரி செய்தார். ரோமையர்கள் இவரை பிடித்து கடுமையாக சித்திரவதை செய்து கிபி நூற்றி ஏழாம் ஆண்டு கொன்று போட்டனர். இவரது கல்லறை புனித பேதுருவின் கல்லறைக்கு அருகில் அமைந்துள்ளது.